அரசாணைகள், சுற்றறிக்கைகள் இனி தமிழில் மட்டுமே இருக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான அரசாணையும் வெளியிடப்பட்டுள்ளது. இதனை தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இனி தமிழில் மட்டுமே அரசாணை என்று தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. அரசாணைகள், சுற்றறிக்கைகள் இனி தமிழில் மட்டுமே இருக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. அனைத்து துறை செயலாளர்கள், மாவட்ட ஆட்சியர்கள், துறை அலுவலர்களுக்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. துறை தலைமை அலுவலகங்களிலிருந்து அரசு மற்றும் பிற அலுவலகங்களுக்கு அனுப்பப்படும் கருத்துரைகள் தமிழில் இருக்க வேண்டும். பொதுமக்களிடம் இருந்து தமிழில் வரும் கடிதங்களுக்கு தமிழிலேயே பதிலளிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. தற்போது கிடைத்த அண்மை செய்தியை மீண்டும் ஒருமுறை பார்த்துவிடலாம். இனி தமிழில் மட்டுமே அரசாணை வெளியிடப்படும் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. அரசாணைகள், சுற்றறிக்கைகள் இனி தமிழில் மட்டுமே இருக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. அனைத்து துறை செயலாளர்கள், மாவட்ட ஆட்சியர்கள், துறை அலுவலர்களுக்கு தமிழ்நாடு அரசு இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. துறை தலைமை அலுவலகங்களிலிருந்து அரசு மற்றும் பிற அலுவலகங்களுக்கு அனுப்பப்படும் கருத்துரைகள் தமிழில் மட்டுமே இனி இருக்க வேண்டும். பொதுமக்களிடமிருந்து தமிழில் வரும் கடிதங்களுக்கு தமிழிலேயே பதிலளிக்க வேண்டும். அரசு பணியாளர்கள் அனைத்து பதிவுகளிலும் தமிழில் மட்டுமே கையொப்பமிட வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. இதனை தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான விரிவான தகவல்களை தருவதற்காக தொலைபேசியில் இணைந்திருக்கிறார் எமது செய்தியாளர் தீபா. வணக்கம் தீபா, கூடுதல் தகவல்.
வேண்டும். அரசு பணியாளர்கள் தமிழில் கையெழுத்திட வேண்டும், பொதுமக்களுக்கு தமிழிலேயே பதிலளிக்க வேண்டும் என அந்த அரசாணை குறிப்பாக தமிழ் ஆட்சி மொழி சட்டத்தை முழுமையாக நடைபெறும் நடைமுறைப்படுத்தவும், அரசு அலுவலகங்களில் அனைத்து நடவடிக்கைகளிலும் தமிழ் மொழியை பயன்படுத்தவும் பல்வேறு இதுகளை அறிவிப்புகளை வெளியிட்டது. குறிப்பாக பார்த்தீர்கள், குறிப்பாக அரசாணைகள் தமிழில் மட்டுமே வெளியிடப்பட வேண்டும். அது அது மட்டுமல்லாமல் அதாவது சுற்றறிக்கை குறிப்புகள் தமிழிலேயே இருக்க வேண்டும். துறை தலைமை அலுவலகங்களில் அரசு மற்றும் பிற அலுவலகங்களுக்கு அனுப்பப்படும் கருத்துரைகள் தமிழிலேயே இருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. இது மட்டுமல்லாமல் பொதுமக்களிடையே தமிழில் வருகின்ற கடிதங்களுக்கு தமிழிலேயே பதில் எழு எழுதுவது மட்டுமல்லாமல் அவை பற்றிய குறிப்புகளும் யாவும் தமிழிலேயே இருக்க வேண்டும் என்றும் இந்த அரசாணையில் தெளிவாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் அரசு பணியாளர்கள் அனைத்து இனங்களும் தமிழில் மட்டுமே கையிடப்பட வேண்டும் என்றும், மேலும் ஆங்கிலத்தில் வெளியிட விலக்கு அளிக்கப்பட்ட இனங்கள், அதாவது குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் இந்த அரசாணை தமிழில் மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் அனுப்புகின்ற அந்த கடிதமும் தமிழிலேயே வந்து அனுப்பப்பட வேண்டும் என பல்வேறு அறிவுரைகளை இந்த தமிழ் வளர்ச்சி கழகம் மூலம் இந்த அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது.
உங்களுடைய தகவலுக்கு நன்றி தீபா. இனி தமிழில் மட்டுமே அரசாணை வெளியிடப்படும் என்று தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. அரசாணைகள், சுற்றறிக்கைகள் இனி தமிழில் மட்டுமே இருக்க வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறது. அனைத்து துறை செயலாளர்கள், மாவட்ட ஆட்சியர்கள், துறை அலுவலர்களுக்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.
துறை தலைமை அலுவலகங்களிலிருந்து அரசு மற்றும் பிற அலுவலகங்களுக்கு அனுப்பப்படும் கருத்துரைகள் தமிழில் மட்டுமே இனி இருக்க வேண்டும். பொதுமக்களிடமிருந்து தமிழில் வரும் கடிதங்களுக்கு தமிழிலேயே பதிலளிக்க வேண்டும். அரசு பணியாளர்கள் அனைத்து பதிவுகளிலும் தமிழில் மட்டுமே கையொப்பமிட வேண்டும். இந்த உத்தரவை தமிழ்நாடு அரசு பிறப்பித்திருக்கிறது. இதனை தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.